அரங்க மதிர விசிலு பறக்க தமிழ் தலைவாஸ் உள்ள வந்தாச்சு. எதிர் டீமை சைலண்டாருன்னு சொல்ல போறாரா அர்ஜுன் தேஷ்வால்? எய்டி த பேரி. மொதல் ரேடுக்கு தமிழ் தலைவாஸ் எதிர்த்து தலையே உள்ள இறங்குது. அஜித் சௌஹான் இவ்வளவு நாட்களா நம்ம மேட்ல பார்க்கலாம், நான் இன்னைக்கு திரும்பவும் வந்திருக்காரு. இருநூத்தி இருபத்தி நாலு புள்ளிகள், பதினோரு சூப்பர் டென். மொதல் ரைட், மொதல் ரைடு அப்படி அப்படி மடக்கி உட்கார வைக்கிறாங்க.
சந்தீப்புடனான சந்திப்பை இனிமையாக்குவாங்களா அல்லது கடுமையாக்குவாங்களா? ஐயா ஐயா, அந்த அருளானந்த பாபு இறக்கி விடுங்க ஐயா. டூ ஆர் டைக்கு உள்ள இறங்கி இருக்கிற நம்ம இதெல்லாம் ஒரு விஷயமாக எங்களுக்குங்கிறார்.
ஆட்டங்கள் அவ்வளவுதான் போடு. சுரேஷ் ஜாதவ் அவரோட வேகத்தை காட்டுறார் அந்த ஏரியால. Birla white tile stick super tackle நடப்பதற்கான நேரமா இருக்குமா? ஜஃபர் தனேஷ் காத்துக்கிட்டு இருக்காரு உள்ள கார்னர்ல. லோகேஷ் கௌசல்யா போட்டாருங்க அந்த டாக்கிள்.
ஏறாருங்க மனுஷன், ஏறாருன்னா ஏத்தி கொண்டு போய் அந்த முனையில உட்கார வைக்கிறாருங்க. சந்தீப்புக்கு நறுக்குன்னு ஒரு ஆப்பை இறக்குவாங்களா அல்லது கேப் விடுவாங்களா? அருமைங்க அருமைங்க அருமைங்க.
Ultratech do or die point எடுத்தே ஆகணும். எழுபத்தி எட்டு லட்சத்துக்கு வாங்கப்பட்ட அனில் மோகன் யங்ஸ்டர், கேட்டகரி டி பிளேயர். ஆனா இல்ல, இப்போ பெஞ்சுக்கு அனுப்பப்படுற பிளேயர் இவரு. அதாவது நீ ஏரியால உன்னோட ஏரியால போடாத, எதிர் ஏரியால அர்ஜுன் கிட்டயே போய் ரன்னிங் போனஸ் போடுன்னு சொல்றார். ட்ரை பண்றாப்ல, காலி சொன்னதை செஞ்சாருப்பா, நல்ல மனுஷன். லோகேஷ் கௌசல்யா காத்துக்கிட்டு இருக்காரு எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் அப்படின்ட்டு. ஆல் அவுட்டா, செல்ஃப் அவுட்டா? ஐயோ ஐயோ அப்பா ரிங்கும் எடுத்துருக்காருப்பா இந்த பாயிண்ட. அந்த சப்ஸ்டிடியூஷனை வந்து மாத்த வேண்டாம், ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நிறைய மாத்திட்டீங்க நீங்க. ஷெஃபாகி வெளில போக வாய்ப்பில்ல. மறுபடியும் நாலு பேரு சந்தீப் உள்ள. காசு இருக்கா? இல்லப்பா, ரெண்டு பேருப்பா. இந்த இடத்துல ஒரு சீட்டு கூட காலி இல்ல. அத்தனை பேர் எதிர்பார்ப்பு நம்ம டீம் ஜெயிக்கணுங்கிறது. அப்பா ஒரு ரிவர்ஸ் டோட்டச். அர்ஜுன் தேஷ்வால்ட்ட ஒரு பாயிண்ட் இல்ல, மல்டிபிள் பாயிண்ட்ஸ் தேவை. ஆனா அவரை என்கேஜே பண்ணல பாருங்க, அப்படியே ஃப்ரீயா விடுறாங்க. காலி.
ஓ உள்ள வந்திருக்கிறது ரோஹித் பெனிவால். பாயிண்ட் எடுக்கணும், அவருடைய நேரம் இது.
அங்க பாருங்க, ரவியை தூக்கிட்டு ரிங்கோவை கொண்டுட்டாங்க அந்த கார்னர்ல. அந்த கார்னர் ஓ ஓ டோட்டச்சுக்கு போனார் சஃபர் தினேஷ் மேல. சூப்பர்மா, வளர்த்த கடாவை மார்ல பாய விடுறாங்க போல இப்போதைக்கு. கார்னர்ல நல்லா ஏறுறாருங்க இவரு. டச் அதுதான் தேவை. இப்போ நாலு பேருங்கிறப்போ அடுத்த ஒரு கண்டம். சுனில ஃபர்ஸ்ட் தூக்கணும். ஆனா சுனில் அங்க தூக்குறாரு. டபுள் தையோல்டு.
இமயமலைக்கு ஆக்சிஜனே இல்லாம போற மாதிரி தான் அது எவரெஸ்ட்டுக்கு. மாட்டாரா? பாயிண்ட் பாயிண்ட் மத்தவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்போது பாயிண்ட் வந்துடுச்சா? எப்பா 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 கையை பிடிச்சி அமுக்கிருக்கிறாங்க.
இருபத்தி மூணு நாற்பத்தி ஒன்னு. அடேங்கப்பா பாஞ்சாருங்க சதீஷ். பன்னெண்டு ரைட் பாயிண்ட்ஸ். எம்டி ரைடு போட்டு வந்தா போதும், அங்க கிளாக் முடிஞ்சிருச்சு. அதுதான் இப்போதைக்கு திருப்பி அனுப்புறாங்க. மக்களே, இந்த ஆட்டம் யூ மும்பா கைகளுக்கு போயிருக்கு.